Oho Tamil Channel நேயர்களுக்கு அன்பு வணக்கம். வெயில் காலத்தில் நம்ம வெளியே போகும்போது நம்ம உடம்புல இருக்கிற நீர்ச்சத்து டக்குன்னு குறையிறதுனால ரொம்பவே சீக்கிரத்தில் நம்ம டயர்டாயிடுவோம். இதுக்காண்டியே வெயில் ரொம்ப வர்றதுக்குள்ளே திரும்பி வரணும்னு சொல்லிட்டு திருநெல்வேலியிலேருந்து ஆதிச்சநல்லூருக்கு கிளம்பியாச்சு.
அப்படி பார்த்துக்கிட்டே நாங்கள் போயிட்டு இருக்கும்போது ஒரு சூப்பரான லொக்கேஷனில் ஒரு கடையை பார்த்தோம். ஓலை குடிசை மாதிரி அந்த கடை இருந்துச்சு. அந்த ரோட்லேருந்து அந்த கடையை பார்க்கும்போது ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. ஏதோ சினிமா ஷூட்டிங்கில் செட்டு போட்ட மாதிரி இருந்துச்சு அந்த கடை. மோர் கம்பங்கூழ் விற்கிற கடை தான் அது. சட்டுன்னு இறங்கிட்டோம். இந்த கம்பில் வந்து ஊட்டச்சத்து ரொம்பவே இருக்குது. நம்ம இளமையாக இருக்கணும்னா இந்த கம்பை வந்து குடிக்கலாம். ஏன்னா அதில் வந்து விட்டமின் ஏ அதிகமாக இருக்குது. தொலி சம்மந்தப்பட்ட நோய் வந்து அதில் வராது. தொலி வந்து ஆரோக்கியமாக இருக்கும். கண்ணும் நல்லா தெரியும். உடலில் இருக்கிற கெட்ட கொழுப்பை வந்து இதை கரைக்கி நீங்கள் ஸ்லிம்மாகவே மெயின்டைன் பண்ணலாம். இதை நீங்கள் தொடர்ந்து குடிச்சு வந்துட்டீங்கன்னா. இந்த கம்பை வந்து பஜ்ரா அப்படின்னு சொல்லி நார்த் சைடில் சொல்லுவாங்க. இதில் வந்து இப்போ நார்மலாக நம்ம சோறு சாப்பிடுதோம்ல, அதில் விட இது வந்து 8% அதிகமாக இதில் இரும்பு சத்து இருக்குது. நம்ம இந்தியாவில் இருக்கிற 75% லேடிஸ்க்கு ரத்த சோகை இருக்குது. அந்த ரத்த சோகைக்கு இது ஒரு பெரிய மருந்துன்னு கூட சொல்லலாம். ஏன்னா இதில் அவ்வளோ இரும்பு சத்து இருக்குது. கம்பங்கூழ் 2 கொடுங்கன்னு சொல்லிட்டு அந்த கடையில் கேட்டோம். அவங்க அந்த மண் பானையிலேருந்து எடுத்து கம்பங்கூழ் கொஞ்சம் எடுத்து அப்புறம் அந்த பக்கத்தில் இருக்கிற மோர், அந்த மோர் வந்து அதில் கலந்தும் கொடுக்காங்க. நீங்கள் இல்லை எனக்கு கம்பங்கூழ் வேண்டாம், வெறும் மோர் வேணும் அப்படின்னா கூட தனியாக கூட நீங்கள் மோர் குடிக்கலாம். இந்த கம்பங்கூழில் ஏற்கனவே பல நன்மை இருக்குது. அது வந்து இந்த மோரோட சேரும்போது இன்னும் ஒரு மேஜிக் கிரியேட் ஆகுது. நம்ம உடம்புக்கு அவ்வளவு நல்லது அந்த 2 காம்பினேஷனும் தான். அது மட்டும் இல்லாமல் அந்த கடையில் வந்து பல்லாரி வெங்காயம் அந்த இது சேர்ப்பாங்க. ஆனால் அதை விட ரொம்ப நல்லது உள்ளி. உள்ளினா இந்த சின்ன வெங்காயம் அப்படிம்பாங்கல்ல, அந்த உள்ளியை வந்து இதோட சேர்த்து சாப்பிட்டா ரொம்பவே நல்லது, ரொம்பவே ஆரோக்கியமானது. இந்த கம்மங்கூழ் கடையில் பெரும்பாலும் அட்ராக்ட் ஆகிறது அவங்க வச்சிருக்கிற அந்த சைட் டிஷ்ஷால தான். அவ்வளவு வெரைட்டியான சைட் டிஷ் நிறைய கடையில் வச்சிருக்காங்க. இந்த கம்போட மோரும் கலக்கிறனால கால்சியம் சத்தும் ரொம்பவே கிடைக்கி. ஸோ இரும்பு சத்தும் கிடைக்கி, கால்சியம் சத்தும் கிடைக்கி. பால் வந்து அதிகமாக சாப்பிட்டா அது கெட்டதுங்க. அந்த பாலை வந்து மோரா மாறும்போது அதில் வந்து இந்த லாக்டோ பேசிலஸ் அப்படின்ற ஒரு நுண்ணுயிர் உருவாகும். அது வந்து அந்த பாலில் இருக்கிற அந்த கெட்ட தன்மையெல்லாம் எடுத்து நல்லது விளைவிக்கக்கூடிய அந்த திங்ஸை வந்து அது புகுத்துது அந்த மோரில். அதனால நீங்கள் இந்த மோர் குடிக்கலாம். டெய்லி தான் உங்களுக்கு வந்து இந்த லாக்டோபேசிலஸ் வந்து தேவைப்படுது உடம்புல. அதனால நீங்கள் டெய்லி கூட மோரை வந்து குடிக்கலாம். உங்களுக்கு வீட்டில் செய்ய கஷ்டமாக இருந்துச்சுன்னா அந்த மாதிரி கடைகளுக்கு போகும்போது நீங்கள் கண்டிப்பாக இதை குடிங்க. உங்கள் குழந்தைங்களுக்கும் நீங்கள் தாராளமாக இப்போலேருந்து நீங்கள் வாங்கி கொடுங்க. இதை பற்றி உள்ள நன்மைகளை சொல்லுங்கள். அப்படியே கம்மங்கூழை குடிச்சிக்கிட்டே அவங்கக்கிட்ட பேசிக்கிட்டே இருக்கும்போது கீழே அவங்க தோட்டத்திலேயே விளைஞ்ச அந்த வாழை இலையை அடுக்கிக்கிட்டு இருந்தாங்க. அடுக்கிக்கிட்டு இது வந்து கேட்டோம் நாங்கள், நீங்கள் வந்து இது எங்கே விற்பீங்க, இல்லை எக்ஸ்போர்ட் ஏதாவது பண்ணுவீங்களான்ட்டு. இல்லை அவங்க பாளையங்கோட்டை மார்க்கெட்டுக்கு தான் கொண்டு போகிறாங்க. அப்படியே நீங்கள் சென்னையெல்லாம் கொடுப்பீங்களா அப்படின்னு கேட்டதுக்கு, இல்லை சென்னை முன்னாடி கொடுத்துக்கிட்டு இருந்தோம், பேமெண்ட் சரியாக வரல, அதனால சென்னைக்கே போகிறதில்ல.
இது எங்கே எக்ஸ்போர்ட் பண்ணுவீங்களோ? வேறு சென்னைக்கெலாம் போகாது.
சென்னைக்கு போனால் காசு தர மாட்டாங்க. சென்னைக்கு போனால் சென்னைக்கு அனுப்பிட்டு இருந்தேன், கொஞ்ச நாள் அனுப்பிட்டு இருந்தேன்.
ஆ. ஆ.
ஒரு 20,000 நஷ்டமாயிடுச்சு.
அப்படியா?
நாங்கள் இங்கே கூலி கொடுத்து வேலை செஞ்சு எங்கள் கையிலேருந்து சம்பளம் கொடுத்தோம்னா அவங்களுக்கு காசு கொடுக்கணும்ல, நாங்கள் எப்படி கொடுக்குறது?
ஆ.
அவங்க தந்தால் தான் நான் கொடுக்க முடியும், இல்லை கொடுக்க முடியாதுல்ல.
ம். ஆமா.
நீங்கள் அதை எப்படி சொல்லிடுங்க. ஆ,
இங்கே ஒரு பூட்டுனா எவ்வளவு உங்களுக்கு?
5 கிலோ இருக்கும்.
அதான் அது நீங்கள் கொடுக்கறது?
கொடுக்குறது வந்து நாங்கள் 100க்கு 1 ரூபாய்க்கு கொடுப்போம். இப்போ விலை இருக்கும்போது 2 ரூபாய்க்கு போகும்.
ஆ, நீங்கள் 2 ரூபாய்க்கு கொடுத்து அவங்க 5 ரூபாய்க்கு விற்காங்களா?
ஆமாம், 5 ரூபாய்க்கு விற்பாங்க. 5 ரூபாய்க்கு விற்பாங்க, 20 ரூபாய்க்கு விற்பாங்க, 10 ரூபாய்க்கு விற்பாங்க.
ஆ, நீங்கள் கொடுக்குற விலை
எங்களுக்கு 1 ரூபா 1.5 ரூபாய் தான் வரும்.
ஒரு பூட்டுக்கா?
ஆமாம், ஒரு இலைக்கு
1 ரூபாயா? ஒரு இலைக்கு 1 ரூபா. அப்போ 5 ரூபா விற்கிது.
நாங்கள் 5 ரூபாய்க்கு விற்கணும்னு வச்சுக்கோங்களேன், அவங்க 20 ரூபாய் வரைக்கும் விற்பாங்க.
இப்போ இங்கே வந்து டைரெக்டாக கூட உங்ககிட்ட வாங்கலாம்ல?
ஆ, டேரெக்டாக வாங்கலாம்.
என்ன கொஞ்சம் குறைச்சி கேட்டால் குறைச்சி தருவோம். அவங்க கூட தருவாங்க.
அந்த மாதிரி சென்னைக்கு அனுப்பணும்னா அனுப்புவீங்க?
அவங்க கூட விற்பாங்களா?
சொன்னாங்கன்னா அதுக்கு பஸ்ஸு போச்சுன்னா நீங்கள் அதுக்கு ஆர்டர் பண்ணி சொன்னீங்கன்னா டிக்கெட் போட்டால் நான் நீங்கள் சொன்னீங்கன்னா நாங்கள் அனுப்பி.
ஆர்டர் பண்ணி எல்லாம் சொல்லணும். ஆனால் இங்கேருந்து நீங்கள் கொடுத்துரு.
அப்படின்னாங்க. வேறு யாராவது வந்து வாங்கினா ஓகேவாண்ணா, யார் வேணாலும் காண்டாக்ட் பண்ணலாம் அப்படின்னு சொன்னாங்க. அவங்க வந்து ஒரு இலை ₹1 அப்படிங்கிற கணக்கு கொடுக்காங்க. வாங்கிட்டு அவங்க போகிறவங்க எவ்வளோ விலைக்கு வேணாலும் விற்றுக்கிடுவாங்க. இவங்க வந்து எங்கே வேணுமோ அந்த பஸ்ஸு கிட்ட வந்து பேக் பண்ணி அவங்க கொடுத்துக்கிடுவாங்க. ஒரு இலை ₹1 அப்படிங்கிற கணக்கில் நல்லா தரம் பிடிச்சு நம்ம கண்ணு முன்னாடியே அவங்க அந்த பாளையங்கோட்டைக்கு கொண்டு போய்கிட்டு இருந்தாங்க. அதையும் சொல்லுனாங்க. அப்படியே பக்கத்தில் பார்க்கும்போது இந்த பனை மரம் இருக்குல்ல, பனை மரமோ அந்த தென்னை மரமோ அதில் பாதி அப்படியே கட் பண்ணி இவங்களே இந்த கயிறு சணல் தடித்த கயிறு வச்சு அப்படியே கட்டி ஒரு ஸ்டூல் மாதிரி வச்சுருந்தாங்க. பார்க்கவே ரொம்பவே அழகாகவும் இருந்துச்சு. அதில் உட்காந்து தான் அப்படியே மெல்ல கூழ் குடிச்சிட்டு அந்த இடத்த விட்டு அப்படியே கிளம்புனோம். இதெல்லாம் ஒரு ஸ்பெஷல் இல்லைன்னா, அவங்களே அவங்க வீட்டு மாடு தான் அது. அவங்க வீட்டு மாட்டிலேருந்து பால் எடுத்து வச்ச மோர் தான். ஸோ அதெல்லாம் அவங்க சொல்லிட்டு இருந்தாங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குது. அந்த லொக்கேஷனில் போய் அந்த இடத்துல அந்த கம்மங்கூழ் குடித்தது ரொம்பவே நல்லா இருக்குது. இரும்பு சத்து இரும்பு சத்துன்னு டானிக்கு மாத்திரை அதெல்லாம் சாப்பிட்றத விட்டுட்டு இந்த மாதிரி டெய்லி உங்களுடைய உணவுகளை நீங்கள் சேர்த்துக்கிடலாம். இவ்வளோ நன்மை தரக்கூடிய அந்த விஷயத்தெல்லாம் விட்டுட்டு நீங்கள் கடைக்கு போய் கலர் கலராக பாட்டில் அடைச்சி வச்சுக்கிறதுக்கு தயவு செய்து நீங்கள் அது குடிக்காதீங்க. அப்படியே நீங்கள் உங்களால் குடித்தாலும் உங்கள் குழந்தைங்களுக்கு அதை கண்டிப்பாக கொடுக்காதீங்க. அவங்களாவது நல்லா ஆரோக்கியமாக வளரட்டும். உங்கள் வீட்டில் அடிக்கடி சேர்த்துக்க முடியலனாலும் வாரத்துக்கு குறைஞ்சது ஒரு தடவையாவது நீங்கள் வந்து இந்த கம்புல செய்யப்படக்கூடிய பலகாரத்தை நீங்கள் சாப்பிடுங்க. நன்றி.